வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா செட்டிநாடு காட்டன் saree தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்கு போகலாம். Saree எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நாம பார்க்கிற இந்த saree வந்து டெய்லி யூஸுக்கான saree. அதாவது நீங்க வீட்டில் வந்து saree கட்டிக்கிறீங்க, உங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுளா இருக்கணும், ஒரு காட்டன் சாரியா இருக்கணும்னா தாராளமா நீங்க இந்த saree வாங்கி யூஸ் பண்ணலாம். இந்த சாரில மேக்சிமம் இருக்கிறது வந்து த்ரெட் வீவிங் தான், ஜரி பார்டர் அவ்வளவா கிடையாது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. பார்த்துட்டு இதுல ஏதாவது saree பிடிச்சிருக்கா அப்படின்ட்டு சொல்லுங்க. பிடிச்சிருந்தது அப்படின்னா டிஸ்பிளேல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணீங்கன்னா இந்த கலெக்ஷன் நம்ம உங்களுக்கு அனுப்புவோம். நீங்க அதுல இருந்து எது செலக்ட் பண்ணி அனுப்புறீங்களோ அதை அவைலபிளா செக் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்க உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம்.
இந்த saree வந்து எயிட்டி கவுண்ட் saree தான். இது வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும், வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். உங்கள் வீட்டில் பெரியவங்க இருக்காங்க அப்படின்னா தாராளமாக அந்த saree நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அவங்க வந்து ரெகுலர் யூஸுக்கு யூஸ் பண்ணிப்பாங்க. அதே மாதிரி அவங்க நம்ம வீட்டில் பெரியவங்கள்லாம் எப்படின்னா அவங்க துணியை அவங்களே வாஷ் பண்ணணும்னு நினப்பாங்க, அதுதான் அவங்களுக்கு பிடிக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி saree நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா அவங்க ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. ஏன்னா இது வெயிட்லெஸ்ஸாக இருக்கிறதுனால அவங்களுக்கு எடுத்து அலசுறதுக்கு வைக்கிறதுக்கு எல்லாமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த சாரியோட லென்த்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும். அது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த saree without ப்ளவுஸில் தான் வரும். உங்களுக்கு ப்ளவுஸ் வேணால் எக்ஸ்ட்ரா ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணி நீங்கள் வேணும்னா இந்த கலம்காரி ப்ளவுஸோ இல்லை ஜக்காட் ப்ளவுஸோ வாங்கிக்கலாம். உங்களுக்கு ப்ளவுஸ் வேண்டாட்டா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இதில் வந்து த்ரெட் வீவிங் தான் வருது saree ஃபுல்லாகவே. அதனால் உங்களுக்கு இது மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப ஃப்ரீ. அதே மாதிரி அந்த ஜரி குத்துமா வைக்குமா அந்த மாதிரி டவுட் எதுவுமே இருக்காது. அதனால தான் நம்ம இதை வயசானவங்களுக்கு வாங்கி தரலாம்னு சொல்லி சொல்கிறோம். ஏன்னா அவங்க ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணணும்னு நினைப்பாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி saree ரொம்பவே ஆப்டாக இருக்கும். இப்போ வந்து நமக்கு நவராத்திரி வருது, நவராத்திரி வருது இல்லையா, அதுக்கு வந்து நீங்கள் இந்த ம இந்த சாரியை வாங்கி யாருக்கா கிஃப்டாக கொடுக்குறீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா இது கிளாத்தும் நல்லாயிருக்கும், அதே மாதிரி இதோ கம்ஃபர்டபிலிட்டியும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். பியூர் காட்டன் அப்படிங்கிறதுனால இந்த saree பெரியவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால் நீங்கள் வாங்கி கொடுங்க. அதனால தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க இல்லை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா எனக்காக ஒரு டூ செகண்ட்ஸ் ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவுக்கு ரொம்பவே நன்றி. நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அதில் ஒரு டைப் ஆஃப் பார்டர்ஸ் வரும். இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு பார்டர் தான் மாற்றி மாற்றி வந்துட்டுருக்கோம். ஆனால் இதில் வந்து நிறைய கலர் இருக்குது, அந்த கலர் காம்பினேஷனுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இப்போ இந்த saree வந்து ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கிறதுனால saree வந்ததும் சேல்ஸ் ஆயிடுது. அதனால் நீங்கள் வீடியோ பார்த்த உடனே உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் அப்புறமா போட்டுக்கலாம், அதுதான் கிடைக்குமே அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா உடனே உடனே போயிடுது. அதனால் நீங்கள் உடனே ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
நீங்கள் ஆர்டர் போட்டு ரெண்டுலேருந்து மூணு நாளில் சாரீ உங்கள் கைக்கு வந்துடும். சாரீ உங்கள் கைக்கு வந்ததும் ஓப்பன் வீடியோ எடுத்துருங்க. அது எதுக்காகனா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தால் கண்டிப்பாக நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக தான். அப்படி ரீப்ளேஸ் பண்ண பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒன்று கலர் சேஞ்ச் ஆகிருக்கணும், அப்படி இல்லைன்னா மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் ஏதாவது இருக்கணும். உங்களுக்கு சாரீ வந்ததுக்கப்புறம் எனக்கு துணி பிடிக்கல, கிளாத்து பிடிக்கல, கலர் பிடிக்கல அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக ரீப்ளேஸ் பண்ண முடியாது. எப்போவுமே வந்து நம்ம வீடியோ எடுத்து வச்சுக்கிறது உங்களுக்கும் நல்லது, எனக்கும் நல்லது. எதுக்காகனா நம்ம எங்கேயுமே ஆர்கியூ பண்ண தேவை கிடையாது. ப்ரூஃப் இருந்துச்சுன்னா நம்ம அதை ப்ரொசீட் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அதனால தான் உங்களை வந்து வீடியோ எடுத்து வச்சுக்க சொல்கிறது. இந்த சாரியில் வந்து இந்த சாரியில் பர்டிகுலர் அந்த சாரியில் ஒரே மாதிரி டிசைன், அதே மாதிரி கலர் காம்பினேஷன் வேறு வேறையாக இருக்கும். இந்த சாரீலாம் நிறைய பேர் வாங்கியிருக்காங்க. ஏன்னா இது ரொம்பவே நல்லா இருக்குது. இதுக்கு ரொம்ப நாளைக்கு முன்னாடி வந்துச்சு. ஆனால் அப்போ அதுக்கப்புறம் நமக்கு ஸ்டாக்கு வராமல் இருந்தது. இப்போ திரும்ப ஸ்டாக்கு நிறைய வர ஆரம்பிச்சிருக்குது. அதனால் நீங்கள் விரும்புனீங்கன்னா உடனே ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பை.